எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச அமைச்சராக இருந்த காலத்தில் பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்று ஜலனி பிரேமதாசவின் தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்தப்பட்டதாக முறைப்பாடு வழங்கிய தரப்பினர் தெரிவித்துள்ளனர். 19 அரசு ஊழியர்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டதாக இதன்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த ஊழியர்கள் தங்கள் பணியுடன் தொடர்பில்லாத வேலைகளை செய்ய நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சஜித் பிரேமதாசவின் மனைவியின் பணி, அவரது அரசியல் பணி மற்றும் அவரின் தனிப்பட்ட பணி ஆகியவற்றை செய்வதற்கு குறித்த ஊழியர்கள் பணிக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சாவை எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டார். 2006ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக கூறப்படும் தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு நீண்ட நாட்களாக தலைமறைவாகியிருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அத்துரலியே ரத்தன தேரர் இன்று காலை நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய நிலையில் அவரை எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அபே ஜன பல கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற ஆசனத்தை பெறுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளரான வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் கடத்தப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு அவரது கையொப்பம் பலவந்தமாக பெறப்பட்டதாக அத்துரலிய ரத்தன தேரர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அத்துரலிய ரத்தன தேரரை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கடந்த காலங்களில் பல இடங்களில் தேடியிருந்ததோடு அவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்றதாகவும் புலனாய்வு பிரிவு தெரிவித்திருந்தது.